சென்னை மாநகராட்சி குப்பைங்களை தனித்தனியாகவே பிரித்து தர சொல்லியிருக்காங்க. நம்ம காய் கட் பண்ணும்போது பேப்பர் தனியாக, காய் தனியாக, அந்தந்த பாக்ஸ் தனியாக வச்சுருப்போம். கவருக்கும் காய்க்கும் அதில் போட்டு வச்சுட்டா இன்னுமே நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும், அவங்களுக்கும் கொஞ்சம் ஹாப்பியாக இருக்கும். இப்போ பாலக்கீரை பருப்பு கூட்டு தான் செய்ய போகிறோம். கடாயில் கடுகு, சின்ன சீரகம், வெங்காயம், 4 காஞ்ச மிளகா உங்களுக்கு போட்டுக்கோங்க. போட்டுட்டு நல்லா வதக்கிட்டு தேவையான அளவு பருப்பு வேக வச்சு எடுத்துக்கோங்க. இதில் மஞ்சத்தூள், பெருங்காயம், ஒரு பச்சை மிளகா, 2 பூண்டு. பாலக்கீரை நல்லா வாஷ் பண்ணி 2-3 டைம் கழுவிடணும். கண்டிப்பாக மண் இருக்கும். அதனால் கழுவிட்டு மெலிசாக அரிஞ்சு வச்சுருக்கேன். இந்தளவுக்கு நல்லா மெலிசாக அரிஞ்சு வச்சுருக்கேன். இப்போ கடாயில் போட்டு பாலக்கீரையை ஒரு 2 கிண்டு கிண்டிக்கலாம். இதுக்கு தண்ணியெல்லாம் தேவையில்லை. கண்டிப்பாக வயிற்றுல புண்ணு இருந்துச்சு இதெல்லாம் அது வந்து இது நல்லாவே கேட்கும். மேக்ஸிமம் எந்த கீரையாக இருந்தாலும் வீக்லி வந்து ஒரு டைம் ஏதோ ஒரு கீரை வந்து சாப்பிட்றணும். இந்தளவுக்கு நல்லா வெந்துருச்சு பாருங்கள். இப்போ ஒரு தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். இன்னும் கொஞ்சம் ஒரு 5 நிமிஷம் நல்லா சுருண்டு வரட்டும். ரொம்ப நல்லது கீரை வந்து சாப்பாட்டில் தினமும் ஏதாச்சும் ஒரு கீரை எடுத்துக்கிட்டால் ரொம்ப நல்லது. நம்ம ஆஸ்பத்திரிக்கே போக தேவையில்லை, டாக்டரே சொல்லுவாங்க. அதனால் கண்டிப்பாக தினமும் ஒரு கீரை எடுத்துக்கலாம். இப்போ நல்லா வெந்துருச்சு பாருங்கள். தண்ணியெல்லாம் நான் எதுவுமே ஊற்றல, அதிலே வந்து தண்ணி சொட்டுது. இப்போ பருப்பில் வந்து பெருங்காயத்தூள் போட்டு வச்சுருக்கேன். இப்போ அந்த கீரையில் தூக்கி ஊற்றிக்கலாம். நல்லா இந்தளவுக்கு திக்காக இருக்குது. நான் கொஞ்சம் வந்து கீரை கம்மியாயிடுச்சு, குவான்டிட்டி பருப்பு வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா போட்டேன். அதனால கொஞ்சம் பருப்பு தான் தெரியுது பாருங்கள். இப்போ நல்லா கிண்டி விட்டுக்கலாம். இப்போ அந்த குக்கரையும் கழுவி கொஞ்சம் ஊற்றிக்கலாம். இந்தளவுக்கு போதும். இப்போ அதில் வந்து தேவையான அளவு வந்து உப்பு போட்டுக்கோங்க. போட்டுட்டு ஒரு கிண்டு கிண்டி ஒரு லைட்டாக ஒரு கொதி வந்தாவே போதும். வந்து கொதியும் வந்துருச்சு பாருங்கள். ஓகே, இதை இப்போ வந்து அமர்த்தி இப்போ ஸ்டவ்வை அமர்த்திட்டு வச்சாவே ஹீட் ஆறினோடனே திக்னஸாக வந்துடும். நம்ம சாப்பிட்றதுக்கு கரெக்டாக இருக்கும். கண்டிப்பாக வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாருங்கள் எந்த அளவுக்கு சூப்பராக இருக்கா. நம்ம இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணோடனே வந்துட்டு நல்லா திக்னஸாக வந்துடும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பாய் பாய்.